இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது பார்த்து மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு உன் சைஸ் நான் வாங்கி தரேன் கோலுசே மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு உன் சைஸ் நான் வாங்கி தரேன் கோலுசே ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய நெய்சே வைக்காதையு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னோ சொல்லி என்ன பண்ணிறிய ஏ சொக்க தங்கோ தான் ஏ சொத்து சொகோனி தான் கட்டாயமா கல்யாணம் பண்ணிக்கிறவமா ஏன் சொக்க தங்கோ நீ தான் சொத்து சொகோணி